அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ.ஜெசி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் இதழில் இருந்து வெளிவந்த டாக்டர் ஷாகிர் ஹுசேன் பற்றி பேசப் போகிறேன். லட்சிய சிறுவன். அந்த சிறுவனின் தந்தை வழக்கறிஞர். அவரது குடும்பம் ஆந்திர மாநில தலைநகரானது ஹைதராபாத்தில் வசித்து வந்தது. அப்போது சிறுவனு சிறுவனுக்கு வயது எட்டு. தொடக்கப் பள்ளியில் படித்து கொண்டிருந்தான். உடல் நலக் குறைவால் அவனின் தந்தை இறந்து விடுகிறார். அதனால் அந்த குடும்பம் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு இடம் மாறுகிறது. அங்கு பள்ளிக்கு செல்வதில் சிக்கல் ஏற்படுகிறது. ஆனாலும் வீட்டிற்கே ஆசிரியரை வரவழைத்து கல்வி கற்றுக் கொடுத்தார்கள். மிகச்சிறந்த மருத்துவராக வேண்டும் என்பதே அந்த சிறுவனின் கனவு லட்சியம். அந்த சிறுவனுக்கு ஆங்கில ஆசிரியர் ஆஷ்பரேரை மிகவும் பிடித்துவிட்டது. ஏன் எனில் அவர்தான் பாடத்தோடு நாட்டில் நடப்பதை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். அப்போது வெள்ளைக்காரர்களிடம் நமது நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த சிறுவன் படிப்போடு சமூகத்தில் நடக்கும் விசேஷங்களை விஷயங்களையும் தெரிந்து கொண்டான்.
விஷயங்களையும்
மருத்துவராக வேண்டும் என்ற கனவுக்காக நன்கு படித்தான். மருத்துவ கல் கல்லூரியில் இடமும் கிடைத்தது. அந்த நேரம் அவனின் உடல் உடல்நிலை சரியில்லாமல் போனதால் போ அதனால் கல்லூரிக்கு செல்ல முடியவில்லை.
அதனால்
அவனின் மருத்துவர் கனவு நிறைவேறவில்லை.
பொருளாதாரத்தில்
பொருளாதாரத்தின் முனைவர் பட்டம் பெற்று கல்லூரியில் பணியாற்றினார். தன் மருத்துவராகும் கனவு நிறைவேறவில்லை என்றாலும் பலரின் கனவாக நம் நாட்டின் விடுதலை விடுதலையை பெற்று போராடினார்.
கனவு போராடினார்.
கல்லூரி வேலையையும் விட்டுவிட்டு நாட்டின் விடுதலைக்கு போராடினார். காந்தியடிகளையும் கொள்கை காந்தியடிகளின் கொள்கையை ஏற்று அதன்படி நடந்தார்.
காந்தியடிகளின் கொள்கையை ஏற்று
கல்வி தொடர்பான குழுக்களில் இவர் தவறாமல் இடம்பெற்றார். நாடு விடுதலையான பிறகு பல்வேறு பொறுப்புகள் இவரை தேடி வந்தன. அவர் அவர் வேறு யாருமல்ல, பலரும் போற்றக்கூடிய அற்புத தலைவர் டாக்டர் ஷாகிர் ஹுசேன் த
வேறு யாருமல்ல, பலரும் போற்றக்கூடிய ஜாகிர் ஹுசேன் தான்.
ஜாகிர் ஹுசேன் தான் நம் நாட்டின் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார்.
நம் நாட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மரணம் அடைந்தார். எழுதியவர் எழுத்தாளர் மகேஷ் அவர்கள்.
போமா.